Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாத பலன்களை இப்போ பார்க்கலாம். கடகராசிக்கு ஜென்ம சனி நடந்துட்டு தான் இருக்கு. சனியை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல கிரக அமைப்புல இருக்கு. சனி ஒன்றுதான் எட்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்துட்டு இருக்கா. மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல இடத்துல அமர்ந்திருக்கு. குரு அமர்ந்திருக்கிற இடம் ஒன்னே போதும் உங்களை தூக்கி நிறுத்த. உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் மீண்டு வந்துருவீங்க. அப்படி ஒரு அற்புதமான இடம் குரு அமர்ந்திருக்கிற இடம். பதினொன்றாம் இடங்கிறது லாபத்தை குறிக்கக்கூடிய இடம் மட்டும் இல்ல, வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடமும் கூட. அந்த இடத்துல குரு அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்பு. நீங்க ஒரு மிகப்பெரிய துன்பத்துல இருக்கும்போது உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து கரெக்டா உங்களுக்கு உதவி செஞ்சா எப்படி இருக்கும் உங்களோட மனநிலை, அப்படிதான் உங்கள் நீங்க அஷ்டம சனியில ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிற போது குரு வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு நன்மைகளை வழங்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு. முக்கியமா உங்களுடைய தொழில் வேலையை பொறுத்த அளவுக்கு ரொம்ப நல்லபடியா இருக்கு இந்த மாதம். உங்களுடைய தர்மாதிபதியும் கர்மாதிபதியும் இணைந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய தர்மாதிபதி குரு, கர்மாதிபதி செவ்வாய், இந்த ரெண்டு கிரகங்களும் இணைந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. இது உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகான்னு சொல்லலாம். தர்ம கர்மாதிபதி யோகங்கிறது தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் மூலம் நல்ல லாபம் வருகின்ற ஒரு அமைப்பு. இன்னொரு யோகமும் உங்களுக்கு செயல்படும், மகாதன யோகம். மகாதன யோகங்கிறது மிகப்பெரிய அளவுல பணவரவு ஏற்படுறது. உங்களுடைய ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், இரண்டாம் இடம், இந்த நாலு இடங்களும் கனெக்ட் ஆகி சுபத்துவமா இருக்கும்போது மகாதன யோகம் உங்களுக்கு ஏற்படுது. இப்போ இந்த மாதம் உங்களுக்கு அந்த யோகமும் உங்களுக்கு ஏற்படுறதுனால கடகராசிக்காரர்களுக்கு கையில நல்ல பணப்புழக்கம் ஏற்படும். உங்களுக்கு நல்ல லாபம் தொழிலின் மூலமா உங்களுக்கு வரும். அதனால தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு இல்லை. குரு பார்க்கிற இடங்களை எல்லாமே வலுப்படுத்துறார் கடகராசிக்கு. குரு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு உங்களுடைய தைரியம் இப்ப கொஞ்சம் அதிகமாயிருக்கு. அஷ்டம சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் வாழ்க்கைய சமாளிச்சிடலாங்கிற ஒரு தைரியத்தை குரு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறார் மூன்றாம் இட பார்வையால. குரு ஐந்தாம் இடத்தை பாக்குறதுனால உங்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, கொஞ்சம் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு செயல்படுற அமைப்பும் இந்த மாதம் ஏற்படுது. குழந்தைகள் மூலம் நீங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒரு அமைப்பு, குழந்தைகள் நல்லா இருக்கிற அமைப்பும் குருவோட பார்வை ஐந்தாம் இடத்துல விழுறதுனால ஏற்படுது.
குரு ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். குரு ஏழாம் இடத்துல பாக்குறதுனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை வந்து நல்லா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு, திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கூடி வர அமைப்பும் இந்த மாதம் நல்லா இருக்கு. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் குரு ஐந்தாம் இடத்தை பாக்குறதுனால குழந்தை பாக்கிய அமைப்பும் நல்லா இருக்கு. ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஒரு ராகுக்கு நல்ல அமைப்பு இல்லைன்னா கூட ராகு ஒன்பதாம் இடத்துல சுப கிரகத்தோட வீட்டுல இருக்கிறதுனால ராகு சுப கிரகம் போலவே செயல்பட்டு அந்த இடத்தையும் ஓரளவுக்கு நல்லா தான் வச்சிருக்கார். உங்களுடைய பாக்கியஸ்தானம் உங்களுடைய அப்பா சம்பந்தப்பட்ட இடம், அந்த இடமும் ஓரளவு நல்லா தான் இருக்கு. ஏன்னா ராகு சுப கிரகத்தோட வீட்டுல இருக்கிறதுனால மிகப்பெரிய கெடுதல்களை கொடுக்க மாட்டார். சனி எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒண்ணுதான் உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட், மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். இந்த சனி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்துல பல குழப்பங்கள் ஏற்படும். ஆனா இந்த மாதம் புதனும் சுக்கிரனும் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதற்கும் ஒரு நிவர்த்தி இந்த மாதம் கிடைச்சிருக்கு. சனி வக்ர நிலைமையில இருக்கிறதும் உங்களுடைய துன்பங்கள் கொஞ்சம் குறையிற அமைப்பு தான் கடகராசிக்கு. அதனால இந்த மாதம் மிகப்பெரிய கஷ்டங்கள் எதுவும் கடகராசிக்கு ஏற்படாது. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள் கூட ஓரளவுக்கு உங்களுக்கு தீர்ந்துட்டு தான் வரும். ஏன்னா அஷ்டம சனியும் உங்களுக்கு முடியிற தருவாயில இருக்கு. இப்ப சனியும் வக்ரமா இருக்கிற நிலைமையில ஓரளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் குறைகின்ற அமைப்பு தான். இந்த ஆகஸ்ட் மாதத்துல கடகராசிக்காரர்கள் நன்மைகளையே எதிர்பார்க்கலாம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.